சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சுவாமி திருக்கோவிலில் ஆவணி சதுர்த்தசி திருநாளை முன்னிட்டு நடராஜ பெருமானுக்கு சிறப்பு திருமஞ்சனம் விமர்சையாக நடைபெற்றது. கோவில் மண்டபத்தில் உற்சவர் ஸ்ரீ நடராஜ பெருமான், ஸ்ரீ சிவகாமி அம்மன், ஸ்ரீ மாணிக்க வாசகர் ஆகியோர் எழுந்தருள செய்து திருமஞ்சன பொடி, மாவு கரைசல், மஞ்சள், பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்து வில்வத்தால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நடராஜ பெருமானை தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே குமிலங்காடு கிராமத்தில் ஆதி நாகலோக கிராமத்தில் விஸ்வரூப திருக்கோலத்தில் எங்கும் காண முடியாத அளவில் பதினெட்டு அடி உயரம் கொண்ட பத்து தலைகளோடு பத்து கரங்களுடன் பத்து விதமான ஆயுதம் ஏந்தி நாகக்கொடை பிடித்து காட்சி தரும் ஆதிநாக அதர்வன பத்ரகாளி தேவி கோவில் புதிதாக அமைக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து பூர்ணாகுதி தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் அடங்கிய கடங்கள் மேளதாளங்கள் முழங்கிட புறப்பட்டு பதினெட்டு அடி உயரம் கொண்ட அதர்வன பத்ரகாளி தேவிக்கு உற்சவர் பத்ரகாளி தேவி சிலைக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் சிங்கவல்ல நாடு கொளிச்சப்பட்டு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் உள்ளது. இக்கோவில் பல லட்சம் மதிப்பில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. கடந்த ஐந்தாம் தேதி முதல் கால யாகசாலை பூஜைகள் துவங்கி தினமும் யாகசாலை பூஜைகள் நடைபெற்று இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை பூர்ணகுதி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பட்டு ஊர்வலமாக கோவிலை சுற்றி வந்து விமான கோபுர கலசங்களுக்கு வந்தடைந்தனர். பின்னர் சிவாச்சாரியர்கள் கோபுர கலசங்களுக்கு பூஜைகள் செய்வித்து புனித நீரை கோபுர கலசங்கள் மீது ஊற்றி கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கிரகணத்தை முன்னிட்டு நேற்று மாலை மூன்று முப்பது மணிக்கு ஏழுமலையான் கோவில் நடை அடைக்கப்பட்டது. இந்நிலையில் கிரகணம் முடிந்த பின் இன்று காலை மூன்று மணிக்கு மீண்டும் கோவில் நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து சாஸ்திர ரீதியில் கோவில் முழுவதுமாக சுத்தம் செய்யப்பட்டு ஏழுமலையானுக்கு புதிய பட்டு வஸ்திரம் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுப்பிரபாத சேவை, தோமாலை சேவை, அர்ச்சனை சேவை ஆகியவை நடத்தப்பட்டு காலை ஆறு மணி முதல் பக்தர்கள் சுவாமி கும்பிட அனுமதி அளிக்கப்பட்டனர். சந்திர கிரகணத்தை முன்னிட்டு சுமார் பனிரெண்டு மணி நேரம் ஏழுமலையான் கோவில் நடை அடைக்கப்பட்டிருந்தது.
இன்று காலை எட்டு மணி முதல் பக்தர்களுக்கு மீண்டும் திருப்பதி மலையில் இலவச உணவு வழங்கப்படுகிறது. நேற்று முதல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லட்டு பிரசாத உற்பத்தி மீண்டும் துவங்கியுள்ளது.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் வட்டம் மணப்பள்ளி கிராமம் கணேசபுரத்தில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு மகா கணபதி ஆலய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இன்று காலை மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலை பூஜைகள் பூர்ணகதியுடன் நிறைவுற்று பின்னர் கலசங்களுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்ட பின் சிவாச்சாரியர்கள் கலசங்களை தலைகளில் சுமந்தவாறு கடப்புறப்பாடு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் மேல் அமைக்கப்பட்டுள்ள விமான கலசடத்திற்கும் மங்கள வாத்தியங்கள் முழங்க வருகை புரிந்தனர். பின்னர் விமான கலசங்களுக்கு பூக்களால் அர்ச்சனை செய்த பின் கோபுர கலசத்தில் உள்ள புனித நீர் மங்கள வாத்தியத்துடன் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் விமான கலசத்திற்கு சந்தனம் மற்றும் குங்குமத்தால் பொட்டு வைக்கப்பட்டு மாலை அணிவிக்கப்பட்டு பின்னர் கற்பூர மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பிறகு மூலவர் மகா கணபதிக்கு கலச நீர் ஊற்றப்பட்டு பின்னர் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். வருகை புரிந்தவர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பாக அன்னதானம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் திருஞான சம்பந்தர் மடாலயத்தில் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமையன்று தேவாரம் திருவாசகம் ஓதலுடன் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை ஆவணி மாத சதுர்தசையினை முன்னிட்டு சிவகாம சுந்தரி உடனாகிய நடராஜ பெருமானுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்வில் நால்வர் பெருமக்களாகிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், சண்டிகேஸ்வரர், அப்பூதியடிகள் ஆகிய மூர்த்திகளுக்கு அப்பூதியடிகளாகிய மூர்த்தங்களுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மதியம் ஒரு மணிக்கு மேல் மகேஸ்வர பூஜையுடன் அன்னம் பாலிப்பும் நடைபெற்றது. அடியார் பெருமக்களும் சிவனடியார்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிவபெருமானின் அருளை பெற்றனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் தேரடி வீதியில் பல நூறு ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ பெத்தாண்டவர் ஆலயத்தில் உள்ள பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு ஆவணி மாத பௌர்ணமியினை முன்னிட்டு வரமிளகாய் யாகம் நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு முன்பு யாக குண்டம் அமைக்கப்பட்டு வரமிளகாய் யாகம் நடத்தப்பட்டது. பல வகை திரவியங்கள் யாகத்தில் சேர்க்கப்பட்டு நிறைவாக பூர்ணாகுதி சமர்ப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், அரிசி மாவு, திருமஞ்சனம், மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர் போன்ற பல வகை வாசனை திரவியங்களினால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு கலச அபிஷேகமுடன் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்து பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு உதிரி பூ அர்ச்சனைகளுடன் நாம வழிகள் கூறி தூப தீபம் காண்பிக்கப்பட்டது. பஞ்சாரத்தியுடன் ஏகாரத்தி காண்பிக்கப்பட்டது. நிறைவாக அனைவருக்கும் தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் படுகை புதுத்தெரு அரசலாற்றங்கரை அரசமரத்தடியில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ பால ஆஞ்சநேயர், புதிதாக அமைக்கப்பட்ட பனிரெண்டு அடி முருகன் உள்ளிட்ட பரிகார தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு திருப்பணிகள் நடைபெற்று யாகசாலையில் மூன்று கால பூஜையுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாஸ்து சாந்தி, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட யாக பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருக்கைலாய வாத்தியங்கள், மேளதாளங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித நீர் கலசங்களை சுமந்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து கோவில் ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவிலின் ராஜகோபுரத்தின் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. விழாவில் பாபநாசம், படுகை, புதுத்தெரு நாட்டாமைகள், கிராமவாசிகள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ண நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாளுக்கு ஐம்பத்தி நான்காவது பிரம்மோற்சவ விழா கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட ஹயக்ரீவ பெருமாளுக்கு நாள்தோறும் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நடைபெற்று வந்தது. தொடர்ந்து முக்கிய நிகழ்வான திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் மற்றும் நரசிம்மர் மலர்களால் அலங்கரித்து சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் ஆயிரம் ஆண்டுகள் முற்பட்ட பழமையான திருக்கோவிலான ஸ்ரீ காமாட்சியம்மன் திருக்கோவில் ரூபாய் ஏழு கோடியே அறுபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் திருப்பணிகள் தொடக்க விழா கடந்த இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி மூலமாக தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து காலையில் கோபூஜையுடன் இனிது பாலாலயம் தொடங்கியது. மேலும் மூலவர்கள் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சிவபெருமான், ஸ்ரீ காமாட்சி அம்மன், ராஜகோபுரம், நந்தியம் பகவான் ஆகிய தெய்வங்கள் அத்திப்பலகையில் உருவங்கள் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து யாக குண்டம் அமைக்கப்பட்டு அதில் பல்வேறு வகையான திரவிய பொருட்கள், வாசனை பொருட்கள், பழங்கள் மற்றும் பூர்ணாகதி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டு கலச புறப்பாடு நடைபெற்றது. மேலும் கோவில் முன்பு குடிசை அமைக்கப்பட்டு அத்திப்பலகையில் வரையப்பட்ட தெய்வங்களை பிரதிஷ்டை செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்களால் பலகையில் காட்சியளித்த தெய்வங்களுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை இந்து சமய அறநிலைத்துறையினர் செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு பச்சை பட்டுடுத்தி வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் வெண்ணியம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு சிறிய தேரில் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஊஞ்சலில் காட்சியளித்த வெண்ணியம்மனுக்கு கும்ப தீபம், அடுக்கு தீபம், பஞ்சமுக தீபாராதனை, சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் ஆகியவை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ரெட்டணை கிராம தேவதைகள் அறக்கட்டளை மற்றும் திண்டிவனம் சாமிக்கண்ணு பூக்கடை அன்சன்ஸ் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் வைடப்பாக்கம் கிராமம் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை மங்கள இசையுடன் ஆரம்பிக்கப்பட்டு கோபூஜை நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் கால யாகசாலை பூஜையில் பல்வேறு விதமான திரவிய பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், பழங்கள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து நாடி சந்தானம், தத்துவார்ச்சனை, ஸ்பரிசாகுதி, விசேஷ மூலிகை திரவிய ஹோமங்கள் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூர்ணாகதி செலுத்தி மந்திர புஷ்பம் நடைபெற்றது. மேலும் தேவாரம், திருப்புகழ் ஆகியவை பாடப்பெற்றன. மேலும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு யாத்ரா தானம், மகா தீர்த்த கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து காலை பத்து பதினைந்து மணி அளவில் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலய கருவறை விமான கோபுர கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர்கள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் மகாபிஷேகம் என்னும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் கோவிலில் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். ஆவணி மாத பௌர்ணமி தினமான நேற்று அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு பால், பன்னீர், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு பல வண்ண மலர்கள் கொண்டு அர்ச்சனை அலங்காரம் செய்த பின் சர்க்கரை பொங்கல், பல்வேறு வகையான பழங்கள், சுண்டல் உள்ளிட்டவை நெய்வேத்தியம் செய்யப்பட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் நேற்று ஏராளமான பக்தர்கள் நீண்ட நெடுவரிசையில் நின்று அதிகாலை முதலே அங்காளம்மனை தரிசனம் செய்து வந்தனர். இந்நிலையில் மாலை ஆறு மணிக்கு திருவிளக்கு பூஜை என்று பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மண்டபத்திற்கு ஸ்ரீ துர்க்கையம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வந்த உற்சவர் அங்காளம்மன் கொண்டு வரப்பட்டு நூற்றுக்கு மேற்பட்ட பெண்கள் குத்துவிளக்கேற்றி வைத்து அங்காளம்மனை வழிபட்டனர். அனைவரின் நலம் காக்க வேண்டி பெண்கள் மற்றும் பக்தர்கள் கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். ஆவணி மாத பௌர்ணமி நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்ற நிலையில் இதில் திருக்கோவில் உதவி ஆணையர் சக்திவேல், திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சேட்டு என்கிற ஏழுமலை மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மதுரை அழகர் கோவில் அருகே பொய்கை கரைப்பட்டியில் காஞ்சி மகா பெரியவர் கோவில் கட்டுமான திருப்பணிகள் தொடங்கின. மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் சார்பில் மகா பெரியவா என பக்தர்களால் அழைக்கப்படும் காஞ்சி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளுக்கு பொய்கை கரைப்பட்டியில் கோவில் கட்டப்பட உள்ளது. மலையடி வாரத்தில் அழகர் கோவில் தெப்பக்குளம் எதிரே அரசு பள்ளியை அடுத்துள்ள சிட்டி ஃபால்ஸ் என்ற இடத்தில் இயற்கை எழில் சூழ இக்கோவில் அமைய உள்ளது. ஏற்கனவே வாஸ்து பூர்வாங்க பூஜைகள் முடிக்கப்பட்ட நிலையில் அரசின் தடையில்லா சான்று உட்பட அனுமதிகள் பெறப்பட்டுள்ளன. இந்நிலையில் ஆலயம் கட்டுமான திருப்பணி நேற்று தொடங்கியது. மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு வரவேற்றார். காலையில் சந்தோஷ் சாஸ்திரிகள் தலைமையிலான பதினோரு வேத விற்பனர்கள் பூமி நிர்மாண ஸ்தாபிதம், தேவதா பிரார்த்தனை, மகன்யாசம், ருத்ர பாராயணம், அர்ச்சனை, விசேஷ ஹோமம், பூஜை மற்றும் அபிஷேகங்கள் செய்தனர். நிகழ்ச்சிக்கு ஆடிட்டர் சேது மாதவா தலைமை தாங்கினார். மதுரை மங்கையர்கரசி மில் சேர்மன் பாகனரி மு கண்ணப்ப செட்டியார் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். நந்தினி ரியல் எஸ்டேட் நிர்வாக இயக்குனர் M R Prabhu, Mahaperiyava groups chairman Karthikeyan முன்னிலை வகித்தனர். நிகழ்வில் தமிழ்நாடு பிராமண சமாஜ் மாவட்ட தலைவர் ரவி, மாநில ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீராம், குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் குமார் வெங்கடேசன், வழக்கறிஞர் Karthik, Cholavandan Selvarani Indian gas agency உரிமையாளர் மணிகண்டன், ரோட்டரி மண்டல ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ், எழுத்தாளர் ஆதவன், ஸ்தபதி பாஸ்கரன் உட்பட பலர் பங்கேற்றனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஸ்ரீ மகா பெரியவா படம், ஸ்படிக மாலை, புத்தகம், விபூதி பிரசாதம், அழகர் கோவில் தோசை மற்றும் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டன.
மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் மற்றும் அதன் உபகோவில்களில் இன்று மத்திம கால தீர்த்தம், மத்திம கால அபிஷேகம், மத்திம கால சுவாமி புறப்பாடு பதினோரு நாற்பத்தோரு மணிக்கு நடைபெறும். இன்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு மேல் கோவில் நடை சாத்தப்படும் என்பதால் பக்தர்கள் தரிசனம் செய்ய இயலாது. இந்த நேரத்தில் பக்தர்கள், பொதுமக்கள் தரிசனம் செய்யவோ அர்ச்சனை செய்யவோ அனுமதி இல்லை. நாளை திங்கட்கிழமை காலை முதல் வழக்கம் போல் நடை திறக்கப்பட்டு சுவாமி தரிசனம் செய்யலாம். மீனாட்சியம்மன் கோவிலுக்கு உட்பட்ட கோவில்களுக்கான தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில், முக்தீஸ்வரர் கோவில், பைரவர் கோவில், வடக்கு வாசல் அனுமார் திருக்கோவில், சிம்மக்கல் ஆதிசொக்கநாதர் கோவில், செல்லத்தம்மன் கோவில், செல்லூர் திருவாப்புடையார் கோவில், திருவாதவூர் திருமறைநாதர் சுவாமி கோவில், கொந்தகை தெய்வநாயக பெருமாள் கோவில் உள்ளிட்ட இருபத்தொரு கோவில்களின் நடையும் இன்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணி முதல் நாளை அதிகாலை வரை நடை சாத்தப்படும் என்று கோவில் இணை ஆணையர் அறிவித்துள்ளார்.